Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ எல்லாரும் சண்டை போடுறாங்க, சமாதானம் ஆகுறாங்க, எப்படியோ லைம் லைட்டில் வந்துடுறாங்க, நம்ம இப்படி சும்மா இருக்கிறோமே அப்படின்ற மாதிரி கெமி காலையிலே வந்துட்டு கெமி வர்சஸ் viyana அப்படின்ற ஒரு பஞ்சாயத்தை கிளப்பிட்டாங்க. ஒன்றுமே இல்லை, ஏண்டா இந்த சப்ப மேட்ருக்காடா இப்படி சவுண்ட் விடுறன்ற மாதிரி தான் இருந்தது. கெமி அண்ட் viyana ரெண்டு பேரும் தான் காலைல பிரேக்ஃபாஸ்ட் கஞ்சி மாதிரி ஏதோ கிண்டிட்டு இருந்தாங்க. ஸோ பட் viyana குளிக்க போக போகிறாங்க. அதனால் viyana வந்துட்டு அவங்களோட ஆக்சுவல் கிச்சன் டீமில் வந்து viyana and கெமி தான் இருக்கணும். அவங்களுக்கு ஹெல்பிங்க்கு சுபிக்ஷா இருக்காங்க. ஸோ சுபிக்ஷா கிட்ட ஹெல்ப் பண்ணுறதுக்காக கேட்குறாங்க viyana, like இந்த பாலை மட்டும் காய்ச்சி கொடுத்துரு பார்வதி கேட்குறாங்க. ஸோ பாலை மட்டும் நீ காய்ச்சி கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப போகிறாங்க. அப்போ நம்ம கெமி சண்டைக்கு வந்துட்டாங்க. நீ எதுக்கு அவகிட்ட கொடுக்குற, நான் உனக்கு கிச்சனில் இருக்கிறது பிடிக்கலன்னா நீ என்கிட்ட டேரெக்டாக சொல்லு அப்படின்னு. வியானாக்கு ஒன்றுமே புரியல. ஏண்டா நான் பாட்டுக்கு நார்மலாக ஒரு பாலை காய்ச்சி கொடுன்னு சொன்னதுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு கெமி இப்படி பேசுறீங்க அப்படின்னு போது, நீ அவள் சுபிக்ஷா யாரு, வெறும் ஹெல்ப்பர் தான் நமக்கு. அப்போ அவள் எப்படி ஒரு மெயினான ஒரு விஷயத்த செய்யலாம், பால் காய்க்கிறது அவ்வளோ பெரிய மெயின் விஷயமான்னு தெரில, அவள் எப்படி ஒரு மெயின் விஷயத்த செய்யலாம், அவள் செய்யக்கூடாது, நான் என்கிட்ட தானே நீ சொல்லியிருக்கணும் அப்படின்னு. அப்போ viyana கேட்குறாங்க, இப்போ இதில் என்ன இருக்குது, நீங்கள் ஆல்ரெடி கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஒர்க்கில் இருக்கீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அதுவும் இல்லாமல் நம்ம ஹெல்ப்பர் தானே அவள், ஸோ ஹெல்ப் பண்ணட்டும் தானே நான் இதை பண்ணேன் அப்படின் போது கெமி நிறைய விஷயங்கள் அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. லைக் நேற்று வந்து நீங்கள் எவ்வளோலாம் பண்ணீங்க, நீங்கள் காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலை, டின்னர் பண்ணலை, நான் தானே பண்ணேன், பட் நான் அன்னைக்கு ஏதாவது எடுத்துக்கிட்டேன்னா நீங்கள் தான் மெயின் செஃப்பாக இருந்தாலும் நீங்கள் சொல்கிறத தான் நான் கேட்கணுன்றதுக்காக நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலைனாலும் நான் பண்ணேன் தானே, நீங்கள் அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு கெமி போட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா கெமிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, நேற்று வந்து நம்மளோட வியானாக்கு வந்து அவங்களுக்கு பீரியட்ஸ் டைம். ஸோ அவங்களுக்கு பயங்கரமாக ஸ்டொமக் பெயின், லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க நிறைய நேரங்கள் கேமராவில் போய் பிக் பாஸ் எனக்கு மெடிசன்ஸ் ஏதாவது கொடுங்க, என்னால் பெயின் டாலரேட் பண்ணவே முடியல, ஹாட் பேக் வச்சுட்டு இருந்தாங்க, மெடிசன்ஸ் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களால முடியல. அப்போதனால தான் கெமியும் இருந்துட்டு ஓகேன்னு செஞ்சுட்டாங்க. பட் அதை கெமி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. கெமி நேற்றே அதை சொல்லியிருந்தாங்கன்னு வைங்களேன், இப்போ வியானாக்கு வந்துட்டு viyana என்னையும் எல்லாத்துலேயும் வேலை வாங்குறா, அவன் மட்டும் போய் உட்காந்துக்கிட்டா அவளுக்கு உடம்பு முடியல முடியலன்னு உட்கார்றா, நான் தான் செய்கிறேன் அப்படின்னு நேற்று கேட்டிருந்தாங்கன்னா இருக்கிறவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இல்லை மக்களை என்ன நினைப்பாங்க, ஏ அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, ஆனால் அதுக்கு உன்னை ஹெல்ப் பண்ண கேட்டால் கூட நீ இவ்வளோ பேசுறியா, ஒரு பொண்ணுக்கு பெயின் இருக்குது, அவங்களோட ஸ்டொமக் பெயின் கூட புரிஞ்சுக்காம இப்படி பேசுகிறாளே அப்படின்னு தப்பாக போயிடும். அதனால கெமி நேற்று ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி எல்லா வேலையும் செஞ்சு ஓகே viyana நான் பார்த்துக்கிறேன், viyana நான் பார்த்துக்கிறேன் viyana அப்படின்னு எல்லாத்தையும் செஞ்சு தனியாகவே கிச்சனில் நான் தான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிட்டு அதை இன்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தேவையில்லாத ஒரு கிளாஷை உருவாக்குறாங்க. சுபிக்ஷா கிட்ட நீ ஏன் சொன்ன அப்படின்னு. அண்ட் அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா கிச்சனில் ஒர்க் பண்ணணும், நீ கிச்சனில் அந்த சைடே நின்றுக்கிட்டு சும்மா கிண்டிட்டு நிற்கிற, இங்கே வந்து ஒர்க் பண்ண வேண்டியதானே, உள்ளே வர வேண்டியதானே கிச்சன் டீமுக்குள்ளே அப்படின்றாங்க. ஏன் viyana wait பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஆக்சுவலி viyana குளிக்க போகலான்னு இருந்தாங்க. பட் அதுக்குள்ளே பிரவீன் போயிட்டாரு, அடுத்து துஷார் போயிட்டாரு. ஸோ இவங்க வந்ததுக்கப்புறம் நான் போயிடுறேன், சரி பீரியட்ஸ் டைம்னா டெஃபினட்டாக ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும், ஸோ குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக தான் viyana wait பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் சரி, அது வரைக்கும் நம்ம சும்மா நின்னுக்கணும். துஷார் இப்போ குளிச்சுட்டு இருக்கா, நம்ம சும்மா நிற்கிற நேரத்துக்கு இருக்கிற சின்ன சின்ன வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு viyana பண்ணால் அதையும் கெமி உடனே இருந்துட்டு நீ உள்ளே வந்து தான் ஹெல்ப் பண்ணணும், நீ ஏன் அந்த சைட் நின்று ஹெல்ப் பண்ணுற, டே யாரா நீ, அவள் கிச்சன் இன்சார்ஜ் அண்ட் அவள் தான் பிரைமரி குக்கே, அவள் தான், அவள் எங்கே நின்று ஹெல்ப் பண்ணால் என்ன? சரி, கெமிக்கு ஒரே விஷயம் தான், நேற்று நான் பண்ணேன் அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ணணும். வியானாக்கு வந்து அவங்க நல்லா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இப்போ அவங்ககிட்ட ப்ரொவிஷன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, பட் இருக்கிறத வச்சு ஓரளவுக்கு டேக்கிள் பண்ணுறாங்க. பட் நிறைய பேர் அதை அப்ரிஷியேட் தான் பண்ணுறாங்க. பரவாயில்ல viyana வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு டேஸ்டியாகவும் பண்ணுறா, இருக்கிறத வச்சு நல்லா பண்ணுறா அப்படின்றாங்க. அது கூட நம்ம கெமிக்கு காண்டாகுது, இவ பண்ணி இவ பேர் வாங்கிடுவாளோ, ஸோ இவளை விட நான் தான் நிறைய ஒர்க் பண்ணேன் அப்படின்னு காமிச்சுக்க ட்ரை பண்ணுறாங்க. அண்ட் கெமி இன்னொரு அக்யூசேஷன் வச்சாங்க viyana மேலே, உன் கூட மட்டும் தான் எனக்கு பிரச்சனை வருது, இதே கிச்சன் டீமில் நான் சபரிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், இல்லை கனியக்காக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், யார் கூடயுமே பிரச்சனை வரல அப்படின் போது viyana சூப்பராக ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் உங்கள் கேங், ஸோ உங்களோட கேங் கூட இருக்கும்போது நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க, நான் வந்து பண்ணாதது எது பண்ணாலுமே உங்களுக்கு அது தப்பாக தெரியுது அப்படின்ற மாதிரி viyana போட்டு உடச்சதுமே கெமி அதோட வாயை மூடிக்கிட்டாங்க. ஸோ ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன் வைக்கிறாங்க அப்படின் போது viyana ஒரு வேலிடான பாயிண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் கெமி இதை என்னதான் வந்து தான் தான் கரெக்டுன்ற மாதிரி காமிக்க ட்ரை பண்ணாலும் சுற்றி இருக்க எல்லாருக்கும் தெரியுது இல்லையா. பிரவீன் ராஜ் சொல்லிட்டாரு, ஹெல்ப்பரான சுபிக்ஷா ஹெல்ப் பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை கெமி, இதை பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு பிரவீன் சொல்லிட்டாரு. அவங்க கேங்கான எஃப்ஜேவே என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, ஏய் அவ வந்துட்டு இப்போ என்ன பண்ணிட்டா, இங்கே நின்று ஒர்க் பண்ணா என்ன, ஏன்னா கெமி சொல்கிறாங்க கிச்சனுக்குள்ளே வந்து ஒர்க் பண்ணுறோம், அவள் அந்த சைட் நின்று ஒர்க் பண்ணுறான்னு. அப்போ கெமி எஃப்ஜேவும் சொல்லிட்டார், இங்கே பாரு கெமி, அவங்க தான் கிச்சன் டீம், அவங்க தான் பிரைமரி குக் அப்படின் போது அவங்க எங்கே வேணாலும் நிற்கட்டும், இதே நீ பெருசு பண்ணுற அப்படின்னு எல்லாரும் சொன்னதும் ஸோ இதுக்கு மேலே நம்ம கூவுறது நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு வாயை மூடிக்கிட்டாங்க. ஏமா கெமி உனக்கு இதெல்லாம் தேவையா, நேற்று தான் நீ டாஸ்க் பண்ணதை பார்க்கும்போது செம்மையா இருக்குது, கெமி எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாங்க, ஒரு டாஸ்க் வந்தால் டாஸ்க் பீஸ்டாக மாறிடுறாங்க, என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு உன் கிராஃப் நேற்று அப்படி லைட்டாக மேலே போச்சு, அதுக்குள்ளே உன் வண்ணம் தாங்க முடியாமல் இப்படி கக்கன்மான்ற மாதிரி தான் இருந்தது. பட் எனிவேஸ் viyana எல்லாத்தையும் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் உன் கேங்குனா உனக்கு பிடிக்கும், என்னன்னா நீ இப்படி தான் சொல்லுவேன் அப்படின்றதாகட்டும், என்னோட ஹெல்ப்பருக்கு என்ன ஒர்க் கொடுக்கணுன்றதை நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி கரெக்டாக முடிச்சிட்டாங்க. ஸோ பாப்போம் இன்னும் லைவ்ல வேற எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.